ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரா. Welcome to cook with shiya. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா பீக்கங்காய் கிரேவிங்க. இது சப்பாத்தி, இட்லி, தோசை, அடை தோசை, இடியாப்பம் இதுக்கெலாம் வந்து சைடிஷாக வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீக்கங்காய் கிரேவி செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. பீக்கங்காய் ஒரு இரநூறு கிராமு, ஒரு பீக்கங்காய் பட்டையெல்லாம் எடுத்துட்டு இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். விதை எதுவும் இருந்தாக்கா அதையும் நீக்கிருங்க. தேங்காய் ஒரு அரை மூடி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து தேங்காய் பால் எடு எடுக்கணும். பூண்டு ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, இஞ்சி சிறிதளவு, பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு, வெங்காயம் ஒன்று பெரிய வெங்காயம், இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி ஒன்று, அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு இடிகல்லில் பூண்டையும் இஞ்சியும் தட்டி எடுத்துடலாங்க. இஞ்சியும் அதில் சேர்த்து தட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கலாம், இந்த அளவுக்கு நைஸாக. இப்போ தேங்காவை தேங்காய் பாலுக்காக அரைச்சி எடுத்துடலாங்க. ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்லேயே தண்ணி சேர்த்தீங்கன்னா அரைப்படாது. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமே தண்ணி சேர்த்து அரைங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், ஒரு முக்கால் டம்ளரு. பாருங்க, நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், ஒரு அரை கப்பு அளவுக்கு தேங்காய் பால் இருந்தால் போதும். இந்த மாதிரி நசுக்கி விட்டுக்கோங்க, அப்போ தான் உள்ளேருந்து பால்லாம் இறங்கும். பாருங்க, தேங்காய் பாலை வடிகட்டி எடுத்தாச்சு. ஒரு அரை கப்பு இருந்தாலே போதுங்க. இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூடவே கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம்.
அது நல்லா பொரியட்டுங்க. இப்போ சீரகம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். சோம்பு ஒரு கால் டேபிள் ஸ்பூனு. அது நல்லாவே பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ அது கூட பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது கூட இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். கொஞ்சம் கருக விடாமல் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இது கூட வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும், வெயிட் பண்ணலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தக்காளி சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துருவோம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், வெயிட் பண்ணலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே மசாலா சேர்த்துடலாங்க. மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, மஞ்சள் தூள் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கரம் மசாலா ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூனு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் பச்சை வாசனையெல்லாம் போகட்டுங்க. பாருங்க, நல்லா பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சு. வாசனையே சூப்பராக இருக்குங்க. இப்போ இது கூட பீக்கங்காய் சேர்த்துருவோம். இந்த இஞ்சி பூண்டு கரம் மசாலா அதெல்லாம் சேர்த்து பண்ணுறதுனால வாசனை சூப்பராக இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம், ஒரு அரை டம்ளர் மட்டும்.
பாதி அளவுக்கு காய் வேகட்டுங்க. இடையில இடையில கிண்டி விடுங்க. பாருங்க, காயும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட இந்த தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை இதில் சேர்த்துடலாம். இந்த தேங்காய் பால் சேர்த்து பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க அந்த கிரேவி. பீக்கங்காய் கட் பண்ணும் போது கொஞ்சமாக சாப்பிட்டு பார்த்துட்டு கட் பண்ணி செஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கசப்பாக இருந்துச்சுன்னா அதை செய்ய வேண்டாம், அதில் ஏதோ விஷப்பூச்சி ஏறி இருக்குன்னு அர்த்தம். கொஞ்சம் அந்த பச்சை வாசனையெல்லாம் போகட்டுங்க, வெயிட் பண்ணுவோம். பாருங்க, நல்லா கொதிக்குது. நல்லா பீக்கங்காவும் நல்லா வெந்துருச்சு. இப்போ பீக்கங்காய் கிரேவி ரெடி ஆயிருச்சு. இப்போ ஃபைனலாக வந்து கொத்தமல்லி இலை சேர்த்துடலாம். உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இது சாப்பாட்டுக்குமே கூட சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான பீக்கங்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, பீக்கங்காய் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். உங்கள் வீட்லேயும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Okay, bye friends.